ஓம் நமச்சிவாய. ஜீவாத்மாவை பரமாத்மாவை பற்றியெல்லாம் ஒரு குரு தன் சீடனிடம் விளக்கமாக சொல்லிக் கொண்டிருந்தார். ஜீவாத்மா பரமாத்மா என்பதை பற்றி அவர் விளக்கம் கூறும் பொழுது ஒரு சீடனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. குருவே, நீங்கள் சொல்வதை நம்ப முடியவில்லை. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றாக இருப்பதாகச் சொல்கிறீர்கள். ஆனால் பாப புண்ணியங்கள் ஜீவாத்மா மேல் ஒட்டும், பரமாத்மா மேல் ஒட்டாது என்கிறீர்கள். இது எப்படி? வினாவிடுத்த சீடனை நாளை வா பதில் கிடைக்கும் என்றார் குரு. அடுத்த நாள் சீடன் காத்திருந்தான். பூஜை முடிந்தது. குருவும் ஓர் இலையில் நெய் வழியும் பொங்கலை எடுத்து வந்து சீடனிடம் கொடுத்து அதை உண்ணும்படி சொன்னார். சுத்தமான நெய்யை தாராளமாக சேர்த்த பொங்கலை சீடன் சந்தோஷமாக கையினால் அள்ளி அள்ளி சாப்பிட்டான். கை முழுவதும் நெய் பரவிற்று. கை கழுவ அரப்பு பொடி எடுத்து கொடுத்தார் குரு. சீடன் தன் கையை நன்றாக கழுவிக்கொண்டு வந்து சேர்ந்தான். மறுபடியும் அரப்பு பொடியை எடுத்து சீடனிடம் கொடுத்தார் குரு. எதற்கு சுவாமி என்று கேட்டான் சீடன். உன் நாவையும் வாயையும் இந்த இதை போட்டு கழுவி விட்டு வா என்றார் குருஜி. இல்லை சுவாமி, என் கையில்தான் நெய் பிசுக்கு ஒட்டியதே தவிர வாயில் ஒட்டவில்லை என்றான் சீடன். ஏனப்பா, ஆச்சரியமாக இருக்கிறதே, கையினால் அவ்வளவு பொங்கலையும் எடுத்து வாயினால் சாப்பிட்டாயே, அவ்வளவு நெய்யும் ஒட்டாமல் இருக்கும், எப்படி நெய் ஒட்டாமல் இருக்கும்? இல்லை சுவாமி, துளி கூட வாயில் ஒட்டவில்லை. ஏனப்பா, வாய் வழி உண்ட நெய் வாயில் ஒட்டவில்லை. கேவலம் மனித சரீரத்துக்கே இப்படி என்றால் இதயத்தில் உறையும் பகவானை பரமாத்மா மீது பாவ புண்ணியங்கள் ஒட்டாமல் இருக்க முடியாதா அப்பனே என்றார் குருஜி. சீடனுக்கு பரமாத்மா ஜீவாவி ஜீவாத்மாவினுடைய தத்துவம் புரிந்துவிட்டது. அவன் கண்ணீரில் நீர்மல்க குருவின் காலில் விழுந்து வணங்கினான்.
ஆக கடவுளுக்கு பாவ புண்ணியம் உண்டா என்றால் ஜீவாத்மா பரமாத்மா என்பதெல்லாம் தனித்தனியாக சொல்லப்பட்டாலும் ஒன்றுதான் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த உயரிய தத்துவத்தை அந்த சீடனுக்கு புரிய வைத்த குருவோ சாதாரண பொங்கலை கொடுத்து அதை புரிய வைத்திருக்கிறார். அதனால் கடவுளுக்கு பாவ புண்ணியம் என்று உண்டா என்றால் எங்கே இருக்கிறது அது என்று கடவுளின் அருமையை நாம் புகழ்ந்து நெஞ்சுருகி ஏற்றுக்கொண்டு நினைந்து இறையருளை நாம் பெறுவோமாக. ஓம் நமச்சிவாயம்.